வணக்கம். இன்றைய அதிகாரம் முப்பத்தி ஒன்று, வெகுளாமை. செல்லெடுத்து காப்பான் சினங்காப்பான் அல்லிடத்து காக்கியன் காவாக்கால் என். செல்லிடத்து செல்லுகின்ற இடத்தில் காப்பான் தடுப்பவன் சினங்காப்பான் வெகுளான் அல்லிடத்து தன்னினும் பல முறை பலமுடையவரிடம் காக்கான் தடுத்தல் ஏன் என்ன, காவாக்கால் தடுக்காவிடில் என் என்ன. சினம் செல்லுமிடத்தில் சினம் வராமல் காத்துக்கொள்பவனே சினத்தை காப்பவனாவான். சினம் பலிக்காத இடத்தில் சினம் கொள்ளாமல் காத்தல் என்ன, காக்காவிட்டால் என்ன. செல்லா இடத்து சினம் தீது செல்லிடத்தும் இல்லாதனின் தீய பிற. செல்லா இடத்து பலிக்காத இடத்தில் சினம் வெகுளி தீது தீமை செல்லிடத்தும் செல்லும் இடத்திலும் இல் இல்லை அதனின் அதனை காட்டிலும் தீய கொடியவை பிற மற்றவை. செல்லாவிடத்து சினம் கொள்வது தீமையை தரும். செல்லும் இடத்தில் சினம் கொள்வது போன்று தீமை தருவது வேறு எதுவும் இல்லை. மறத்தல் வெகுளியை யார் மாட்டும் தீய பிறத்தல் அதனால் வரும். மறத்தல் மறந்து விடுக. வெகுளியை சினத்தை யார் மாட்டும் எல்லோரிடத்திலும் தீய கொடியவை பிறத்தல் தோன்றும் அதனால் அதனால் வரும் வந்தடையும் தீவினைகளுக்கு எல்லாம் வெகுளியே வித்தாகும். மேலும் தீமைகளின் பிறரிடம் மனித உரிமைகளை சீர்குலைக்கும் செயல்களை செய்வது மனமே. அதனால் சினம் கொள்வதை மறத்தல் நன்றாகும். நகையும் உவகையும் கொல்லும் சினத்தின் பகையும் உளவு பெற. நகையும் சிரிப்பும் உவகையும் மகிழ்ச்சியும் கொல்லும் அழிக்கும் சினத்தின் வெகுளியை விட பகையும் பகையும் உளவோ இருக்கின்றவனோ பிற பிறவனாகிய முகத்தில் ஏற்படும் சிரிப்பை அகத்தில் ஏற்படும் மகிழ்ச்சியையும் அடியோடு அழிக்கும் சினம் போன்றவை. பகையைப் போல ஒருவனுக்கு வேறு பகை இருக்க முடியாது. தன்னைத்தான் காக்கின் சினங்காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். தன்னைத்தான் தன்னைத்தான் காக்கின் காப்பாற்றிக் கொள்ள வேண்டுமானால் சினம் வெகுளி காக்க தடுக்க காவாக்கால் தடுக்காவிடில் தன்னையே தன்னையே கொல்லும் கொல்லும் சினம் சினம். தனக்கு துன்பம் நேராமல் பாதுகாத்து கொள்ள சினம் கொள்ளாமல் காத்து கொள்ள வேண்டும். சினத்தை பாதுகாக்க பாதுகாத்து கொள்ளவில்லை என்றால் எனில் அச்சினமானது சினம் அடைந்தவனையே கொல்லும் திறன் வாய்ந்தது. அதிகாரம் சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி இனம் என்னும் ஏமப்புனையை சுடும். சொற்பொருள் சினம் வெகுளி என்னும் என்கின்ற சேர்ந்தாரை அடைந்தவரை கொல்லி கொல்லுதலுடைய சினம் குழு என்னும் என்கின்ற ஏம காப்பு புனையை தெப்பத்தை சுடும் சுடும். சேர்ந்தவரை கொல்லும் சினம் என்னும் நெருப்பு தன்னை அழிப்பதோடு தனக்கு துணையாக தெப்பம் போல் இருக்கின்ற சுற்றத்தாரையும் அழிக்கும் வல்லமை உடையது. சினத்தை பொருள் என்று கொண்டவன் கேடு நிலத்தறிந்தான் கை பிழையாதற்று. சினத்தை வெகுளியை பொருள் பொருள் என்று என்று என்பதற்கு கெட்டவன் கொண்டவன் பூட்டியிருந்தவன்.
கேடு கெடுதல் நிலத்து பூமியின் கண் அறைந்தான் அடித்தவன் கைப்பிழையாது கை தவறாது அற்று அத்தன்மைத்து நிலத்தை அறைந்தவனுடைய கையானது துன்பத்திலிருந்து தப்ப முடியாததைப் போல சினத்தை தனது பல் பலத்தை காட்டுவதற்கான அடையாளமாக கொண்டவனுடைய துன்பம் தானே தோற்றுவித்து கொள் தோற்றுவித்து கேடுருவான். இணரெறி தோய்வன்ன இன்னா செய்யினும் புணரின் வெகுளாமை நன்று. இணரெறி பல சுடு நெருப்பு, தோய்வு தீண்டுதல், அன்ன அது போன்ற இன்னா தீங்குதல் செய்யின் செய்தலும் புணரின் கூடுமாயின் வெகுளாமை சினவ சினவாதிருத்தல் நன்று நல்லது. துன்பப்படுதல் வேண்டும் என்ற நோக்கத்தில் எரிகின்ற தீச்சுடரை உடலில் மேல் தேய்ப்பது போன்று துன்பத்தையும் ஒருவன் கொடுத்தாலும் அவன் மீது வெகுளாமையை கடைபிடித்து கடை கடைபிடித்து இருத்தல் நன்று. உள்ளியது எல்லாம் உடனே எதும் உள்ளத்தால் உள்ளான் வெகுளியெனின். உள்ளியது நினைத்தது எல்லாம் அனைத்தும் உடனே ஒழுங்கே எய்தும் கைகூடும் உள்ளத்தால் நெஞ்சத்தால் உள்ளான் நினைக்க மாட்டான். வெகு சினம் எனினும் என்றால் மனத்தால் வெகுளியை எப்போதும் கடைபிடிப்பவனுடைய எண்ணங்கள் எல்லாம் அவன் நினைத்தபடியே இனிதே நிறைவேறும். செல்வங்கள் அனைத்தும் அவனை தேடி வரும். இறந்தார் இறந்தார் அனையர் சினத்தை துறந்தார் துறந்த துணை. இறந்தார் மிக்கவர் இறந்தார் செத்தவர் அணையார் ஒப்பர் சினத்தை வெகுளியை துறந்தார் நீங்கினவர் துறந்தார் துறந்தவர் துணை அளவு. அளவுக்கு அதிகமான சினத்தை உடையவன் உயிரோடு இருப்பினும் இறந்தவரை போன்றவரே. எல்லோரிடமும் வெகுளாமையை கடைபிடித்து வாழ்பவர் முற்றும் துறந்த துறவிகளுக்கு இணையானவர்கள். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.